Welcome to our Deal Boss YouTube channel. நாம இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, திருச்சிக்கு பக்கத்துல விலை கம்மியா இருக்கிற ஒரு லோ பட்ஜெட் சைட்டை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த சைட் எங்க அமைஞ்சிருக்குன்னா, திருச்சி TVS tollgate, திருச்சி airport பக்கத்துல அந்த சைட் அமைஞ்சிருக்குது. இங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா 225 ரூபா, 225 ரூபா ரேட்ல தான் அந்த சைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட். அது மட்டும் இல்லைங்க, இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல அமைஞ்சிருக்கிற ரெசிடென்சியல் ஏரியாக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு சைட்னா இந்த சைட்டு தான். இது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் சைடில் பேங்க் லோனுமே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை பொறுத்தவரை எப்பவுமே ப்ராப்பராக பண்ணுற ஒரு விஷயம், அதாவது கேட்டட் கம்யூனிட்டினா என்னென்ன வந்துடும் உங்களுக்கு, compound, road, street light, park, சைட்டுக்குள்ள construction, இது பொறுத்தவரை எல்லாமே உங்களுக்கு இந்த சைட்டில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டை பொறுத்தவரை டிடிசிபி அப்ரூவ் அப்படின்னு ரெண்டு அப்படி வாங்கி கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த சைட்டை பொறுத்தவரை உங்களுக்கு ஃபுல் வியூ நான் உங்களுக்கு பேக்கப் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க சைட்டுக்குள்ள வீடியோ போய் பார்க்கலாம்.